அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அருள்மிகு திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோயிலுடைய வரலாறு பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்நாடு தென்காசி மாவட்டம் மற்றும் வட்டம் திருக்குற்றாலம் என்றவுடன் நம்ம நினைவுக்கு வர்றது குற்றால அருவி, சாரல், இயற்கை வளம். இத்தகைய சிறப்புமிக்க இயற்கை சூழல்ல அமைஞ்சிருக்கிற இந்த திருக்கோயில் தென்காசி மாவட்டத்துல தென்காசியில இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல குற்றாலம் கிராமத்துல பேரருவியின் அடியில் சன்னதி தெருவில் அமைஞ்சிருக்கு. ஆடல் வல்லானின் ஐந்து சபைகள்ல ஒன்றான சித்திர சபை இங்கு அமைஞ்சிருக்கு. ஆதிபராசக்தியின் ஞான பீடமாகிய தரணி பீடமும் இங்க இருக்கு. இத்தகைய சிறப்புமிக்க இத்திருக்கோயில் வரலாற்று பெருமையுடையதுங்க. இந்த கோவிலினுடைய வரலாறை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம பண்ணிட்டு பாருங்க. இமயமலையில் பார்வதி திருமணம் நிகழ்ந்த நாள்ல மூன்று உலகமும் ஒருங்கே கூடியிருந்தமையால் வடபுறம் தாழ்ந்து தென்புறம் உயர்ந்தும் காணப்பட்டுச்சு. அகத்திய முனிவர் ஒருத்தரே இருந்ததுனால தேவர் கூட்டத்திற்கு சமமாக அவரை இறைவன் திரிகூடமலைக்கு அனுப்பி வச்சாரு. அப்படி அகத்தியர் பொதிகை மலை வந்தப்போ இந்த திருக்கோயில் வைணவ கோயிலா இருந்துச்சு. மந்திரமும் மருந்துமாகிய திருவெண்ணீரும் உத்ராட்சமும் தரித்து அகத்திய முனிவர் கோயிலுக்கு செல்ல முயன்றப்போ துவார பாலகர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டாராம். வைணவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்ட அகத்திய மாமுனிவர் இளஞ்சிக்குமரனை சென்று வணங்கினார். வணங்கிய அகத்திய முனிவரிடம் இளஞ்சிக்குமாரர், நினக்கு வேண்டும் வரத்தினை கேட்பாய் என்றாராம். உடனே அகத்தியர் குற்றாலத்தில் தனக்கு ஏற்பட்ட இடர்பாடுகளை கூறுறாரு. வஞ்சக மறையோரை வஞ்சக வடித்தாலே வெல்ல வேண்டும். ஆதலால் நீ வைணவர் போன்று கோயிலுக்குள் சென்று திருமாலை சிவனாக்கி குட ஆகமப்படி வழிபடு அப்படின்னு குமாரர் சொல்லிட்டு அருள்றாரு. அகத்திய முனிவர் வைணவர் மாதிரி வேடம் பூண்டு அருவியில் நீராடி திருமாலை வணங்குபவர் போன்று கோயிலினுள் நுழைந்திருக்கிறாரு. அகத்திய முனிவர் வைணவர் போன்று வேடம் பூண்டு அருவியில் நீராடி திருமாலை வணங்குபவர் போன்று கோயிலினுள் நுழைஞ்சிருக்காங்க. வைணவர்கள் அனைவரும் குருவென்று எழுந்து விழுந்து வணங்குறாங்க. அவர் எங்கிருந்து வந்தார் அப்படின்னு கேட்டதற்கு திருமலை முளரிக்கண்ணன் திருப்பதி என்னும் பதிலினின்று வருகிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் வேதியரை பூஜைக்க வேண்டிய திரவியமெல்லாம் கொணர்க அப்படின்னு சொல்லி வீதியை விட்டு நீங்க செய்து கொடிமரம் மற்றும் சுற்று தெய்வங்களை வணங்கிட்டு திருமாலை வணங்கி விஸ்வரூபம் எடுத்து குருகுரு குற்றாலநாதரே என்று திருமாலுடைய தலையில தன் கையை வச்சு குற்றாலநாதராக ஆக்கினார் அப்படின்னு தல புராணம் சொல்லுது. சரி, இப்படிப்பட்ட இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன தெரியுமா? சங்க இலக்கியங்கள்ல பொதிகைமலை பத்தின செய்திகள் காணப்படுறதுனாலையும் குற்றால நகர் சங்க கால நகரங்கள்ல ஒன்றாக கணக்கிடப்பட்டு ஆய் ஆண்டிரன் ஆட்சிக்குட்பட்டிருந்ததாலும் சோழ மன்னன் கோச்செங்கானனால் தலவிருட்சம் உருவாக்கப்பட்டிருப்பதாலும் திரு குற்றாலநாதர் கோயில் வழிபாடு சங்க காலத்துல இருந்தது அப்படின்னு சொல்ல முடியும். பல்லவர் காலத்துல கபிலரால எழுதப்பட்ட சிவபெருமான் திருவந்தாதி அப்படின்ற நூல்ல கோகரணம் குற்றாலம் கூற்றின் பொருள் முயன்ற குற்றாலம் மற்றும் கொழுந்தேன் கமழ் சோலை குற்றாலம் அப்படின்னு குற்றாலநாதருடைய பெருமையும் குற்றாலநாதரின் சிறப்பும் வெளிப்படுவதனால அந்த காலத்துல குற்றாலமும் குற்றாலநாதர் கோயிலும் பெருமையுடன் விளங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட இந்த கோயிலை தரிசிக்கக்கூடிய நேரம் எதுன்னு கேட்டீங்கன்னா, காலை நடை திறக்கும் நேரம் ஆறு மணி, நடை சாற்றும் நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி, மாலை நடை திறக்கும் நேரம் நான்கு முப்பது மணி, இரவு நடை சாற்றும் நேரம் எட்டு மணி. பூஜைகள்னு பார்க்கும்போது ஆறு மணிக்கு திருவனந்தல் பூஜை, ஏழு மணிக்கு உதய பூஜை, எட்டு மணிக்கு விழா பூஜை, ஒன்பது மணிக்கு சிறுகால சந்தி பூஜை, பத்து மணிக்கு கால சந்தி பூஜை, பன்னிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை, ஆறு மணிக்கு சாயரட்சை பூஜை, எட்டு மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறும். வாய்ப்பு இருந்தா குற்றால அருவியில குளிச்சுட்டு இந்த திருக்குற்றாலநாத சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க சொந்தங்களே. இந்த வீடியோ உங்களுக்கு மனதை கவர்ந்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. குற்றாலம் பக்கம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல அவங்க ஊர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் குற்றாலம் போயிருக்கீங்களா? குற்றாலத்தை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறீங்களா? அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நீங்க பண்றது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.